சூடித்தந்த சுடற்கொடியே.
வாகாவுக்கு ஹோம்வொர்க் கொடுத்தா அவனுக்கு ஹோம்வொர்க் பண்றதுக்கு சொல்லி கொடுக்காம நீங்களே கலர் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. பேசாம கிளாஸ்ல நீங்க வந்து உட்காந்துக்கிறீங்களா வாகாவுக்கு பதிலா?
இல்ல, நானும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். அது என்ன பேச்சு ரொம்ப ஓவரா போய்கிட்டே இருக்கு. நானும் வாகாவோட கிளாஸ் டீச்சராச்சேன்னு சரி சரின்னு பொறுமையா போய்கிட்டு இருக்கேன். அப்படியே தூக்கி தொங்க விட்டாதான் சரியா வரும்னு நினைக்கிறேன்.
சார் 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 என்னை இறக்கி விடுங்க சார், இறக்கி விடுங்க சார்.
இல்ல இல்ல பரவாயில்ல, ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே தொங்குங்க.
Sir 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 please sir please sir இறக்கி விடுங்க சார். நம்ம அப்படி எல்லாம் பேச மாட்டேன் சார்.
யாருக்கிட்ட பேசுறோம் என்ன பேசுறோங்கிற ஒரு வரமுறை இல்ல. என்ன வேணாலும் இஷ்டத்துக்கு பேசிட வேண்டியது வாய் இருந்தா.
சத்தியமா இனிமேல் அப்படி நான் பேசவே மாட்டேன் சார். என்னை இறக்கி விடுங்க சார் ப்ளீஸ் சார்.
நான் சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு என் கைக்குள்ளேயே பொட்டாட்டம் இருந்தான் என் பிள்ளை. ஆனா இப்போ உங்ககிட்ட சாரி கேட்டாதான் சாப்பிடுவேன்னு சொல்ற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்கீங்க.
அது நல்ல பிள்ளை, அதுக்கு நியாய தர்மம் எல்லாம் தெரியுது இந்த வயசுலயே. நீங்க என்னைய திட்டுனா அதுக்கு அவன் உங்களை திட்டுனான்னா அதுக்கு நான் என்ன சார் செய்வேன்? இறக்கி விட்டுருங்க சார் ப்ளீஸ் சார்.
பிடிவாதம் பிடிச்சு அடம் பிடிச்சு உங்க நம்பரை வாங்க வச்சு கடைசியில நான் உங்களுக்கு கால் கூட பண்ணல. நீங்களா எனக்கு கால் பண்ணி அதுக்கும் என்னையவே திட்டி, அம்மா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல, யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம்னு கொஞ்சமாவது தெரியுதா உங்களுக்கு?
தப்பு தான் சார், தப்பு தான் sir. Please sir please sir இறக்கி விட்டுருங்க சார், இறக்கி விட்டுருங்க சார் ப்ளீஸ் சார்.
நான் என்னோட டவர்க்குள்ள என்னோட ஆபீஸ்க்குள்ள நுழைஞ்சா அங்க இருக்கிற என்னோட ஒர்க்கர்ஸ் எல்லாம் எந்திரிச்சு நின்னு சல்யூட் பண்ணுவாங்க. ஒரு பேச்சு எனக்கு எதிராக பேச மாட்டாங்க. ஆனா நீங்க வாய் இருக்குங்கிறதுக்காக இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க.
அப்பா போலாம். சுக்கி வாகாஜெல்லாம் என்னைய பாத்தி அவங்க அப்பா என்னைய தூக்கி தொங்க விட்டுட்டாரு. இறக்கி விட சொல்லுடா குட்டி. சுக்கி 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 இறங்குங்க சுக்கி. இறங்க முடிஞ்சா இறங்க மாட்டேன். உங்க அப்பா தான் தூக்கி தொங்க விட்டுருக்காரு, இறக்கி விட சொல்லு. அப்பா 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 சுக்கி இறக்கி விடுங்கப்பா. என் சுக்கி ஃப்ரெண்ட். அப்பா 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 சுக்கி ஃப்ரெண்ட் சுக்கி ஃப்ரெண்ட் அப்பா இறக்கி விடுங்கப்பா. அப்பா கூட இனிமேல் நான் பேசவே மாட்டேன். என் சுக்கி ஃப்ரெண்ட் இறக்கி விடுங்கப்பா. அப்பா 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 இறக்கி விடுங்கப்பா, இறக்கி விடுங்கப்பா. அப்பா கூட தம்பி சண்டை, இனிமேல் பேசவே மாட்டான். அப்பா இறக்கி விடுங்கப்பா. என் சுக்கி ஃப்ரெண்ட் பாவம்ப்பா. தம்பி இனிமேல் அப்பா கூட பேசவே மாட்டான், சாப்பிடவே மாட்டான், வீட்டுக்கு வர மாட்டான். நான் சுக்கி ஃப்ரெண்ட் கூடயே இருந்துக்கிடுவேன். சார்.
என்ன சார் மேலையும் கீழையும் மாறி மாறி பார்த்துக்கிட்டே இருக்கீங்க?
ஓ, நம்ம தான் ஓவரா இமேஜின் பண்ணி பார்த்துட்டோமா?
என்னாச்சு சார்?
ஆ, நத்திங்.
சார் அப்புறம் நேற்று வாகா குட்டிக்கு ஹோம்ஒர்க் சொல்லியிருந்தேன்ல, வாகா கலர் பண்ணலையா?
எஸ் மேம், அவன் தூங்கிட்டான்ட்டு நான் பண்ணேன்.
சார் நீங்கள் பெரியவங்க, இப்படி பண்ணலாமா சார்?
ஏன் நல்லா பண்ணலையா?
அது இல்லை சார், குழந்தைங்களோட ஹோம்ஒர்க்கை நீங்கள் பண்ணலாமா?
அதான் தூங்கிட்டான்ல, அதான் நான் பண்ணேன்.
ஹோம்ஒர்க்கே பண்ணாமல் வந்தால் கூட பரவாயில்ல சார், கிளாஸில் வச்சு நான் பண்ண வச்சிருவேன். நீங்கள் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா தினத்துக்கும் அப்போ அப்பாவே பண்ணி கொடுத்துருவாருன்னு அவனுக்கு ஒரு சோம்பேறித்தனம் வந்துரும்ல sir.
Yeah correct, I'm so sorry. ச்சே, இவங்ககிட்ட அடிக்கடி நம்ம சாரி கேட்க வேண்டியதாவே தான் இருக்கு.
இனிமேல் அப்படி வீட்டில் இருக்கிற யாரும் வாகாவோட ஹோம்ஒர்க்கை பண்ண வேண்டாம் சார். ஹோம்ஒர்க் பண்ணாமல் வந்தால் கூட பரவாயில்ல, கிளாஸில் வச்சு நான் பண்ண வச்சிடுறேன்.
ஆ okay ma'am, okay. நேற்று நைட்டு கொஞ்சம் அதிகமாக பேசிட்டாங்கன்னு இன்னைக்கும் அப்படிதான் பேசுவாங்கன்னு நினைச்சு நம்மளா ரொம்ப இமேஜின் பண்ணிட்டோமோ? கடைசியில தூக்கி தொங்க விடுற அளவுக்கு கற்பனை பண்ணிட்டோமே. நல்ல வேளை கற்பனை கற்பனையோடு நின்றுச்சு, நிஜத்துக்கும் அதை செஞ்சு காட்டல. செஞ்சிருந்தோம் அவ்வளவுதான், வாகா என்ன சும்மாவே விட மாட்டான். ஒரே ஒரு வார்த்தை பேசுனதுக்கே சாரி கேட்க சொல்லி படுத்தி எடுத்துட்டான். இதுல இப்படியெல்லாம் வேற நான் பண்ணிட்டேன், அவ்வளவுதான்.
என்ன சார் ரொம்ப யோசிக்கிறீங்க?
Nothing ma'am, nothing. இனிமேல் இந்த மாதிரி நடக்காது.
ம் ஓகே சார். அப்புறம் உங்ககிட்ட இன்னொரு விஷயம் சொல்லணும்.
எஸ் சொல்லுங்க.
இப்போ வர்ற மாசத்துல குழந்தைங்களை எல்லாம் பிக்னிக் கூட்டிட்டு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம் ஸ்கூல்ல இருந்து.
பிக்னிக்கா? எங்க?
இங்கே மதுரைக்குள்ளேயே தான் சார்.
அதான் மதுரைக்குள்ளேனா எங்க?
அது ஸ்கூல் ஆஃபீஸில் இன்னும் முடிவு பண்ணலை சார். சர்க்குலர் வரும், வந்ததும் நான் வாகாவோட டைரியில் ஒட்டி விடுறேன். கேஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் முன்னக்கூடியே இன்ஃபார்ம் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதனால தான் இன்றைக்கி வர்ற பேரண்ட்ஸ் எல்லாருக்கிட்டையும் இன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அனுப்பி விடுங்க சார். ப்ரீகேஜி ஸ்டூடெண்ட்ஸை தான் ஃபஸ்ட்டு கூட்டிகிட்டு போகிறதா இருக்கும். ஒரு சாட்டர்டே காலையில் கிளம்பி ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக்குள்ளே இங்கே வர்றதா பிளான் பண்ணியிருக்கோம்.
ப்ரீகேஜி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கண்டிப்பா பிக்னிக்லாம் கூட்டிட்டு போகணுமா என்ன?
ஒரு என்விரான்மெண்டல் ஸ்டடீஸ்க்கு தான் சார், வேற ஒன்றும் இல்லை. ஒரு பப்ளிக் பிளேஸ்க்கு போனால் அங்கே எப்படி பிஹேவ் பண்ணணும், எந்த மாதிரியெல்லாம் நடந்துக்கணும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்கறதுக்காக தான், ஸ்டடி பர்பஸ்க்காக தான் சார். ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு டீச்சருங்கிற ரேஷியோவில் தான் சார் போக போகிறோம். குழந்தைங்கள பத்திரமா பார்த்துக்குவோம், நீங்கள் நம்பி அனுப்பி வைக்கலாம். குழந்தைங்க உங்கள் கூட நிறைய பிக்னிக் டூர் அப்படின்னு வந்திருப்பாங்க. ஆனால் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்களை மாதிரி டீச்சர்ஸ் கூட வர்றது அவங்களுக்கு ஒரு சேஞ்சாக இருக்கும். கொஞ்சம் அனுப்பி வைக்க பாருங்கள் சார்.
சரி ஓகே, நான் யோசிச்சு சொல்றேன்.
ம் ஓகே சார். ஃபீஸ் வெறும் முந்நூறுரூபா தான் சார்.
எது முந்நூறு ரூபாவா? எது இந்த மதுரையை சுத்தி பார்க்கறதுக்கு, அதுவும் இந்த பச்சை குழந்தைங்களுக்கு முந்நூறு ரூபா ஒரு ஆளுக்கு?
ஆமாம் சார், ரொம்ப குறைவு தான்.
அது சரி. ஆமா, இந்த லஞ்ச் ஸ்நாக்ஸ் எல்லாம் நாங்க தானே கொடுத்து விடணும்.
ஆமா சார், அது நீங்களே தான் கொடுத்து விடணும்.
ஆ, டிரான்ஸ்போர்ட் எப்படி நீங்க அரேஞ்ச் பண்ணுவீங்களா இல்ல அதுவும் நாங்க தான் பண்ணணுமா?
அதெல்லாம் நீங்க ஒன்றும் பண்ண தேவையில்லை சார். ஸ்கூல் வேன் இருக்குல்ல, அதுலயே கூட்டிட்டு போயிட்டு கொண்டு வந்து விட்டுருவோம்.
இல்ல இல்ல, உங்களுக்கு எதுக்கு சிரமம் பாவம். எந்த இடம்னு சொன்னீங்கன்னா அந்த இடத்துக்கு நாங்க பேரண்ட்ஸே பிள்ளைங்களை கொண்டு வந்து டிராப் பண்ணிட்டு பிக்னிக் முடிஞ்சதும் அப்படியே பிக்கப் பண்ணிட்டு போயிடுறோம்.
இல்ல சார், அதெல்லாம் சரிப்பட்டு வராது. எல்லா பிள்ளைங்களும் ஸ்கூலுக்கு வந்து அங்கேருந்து தான் கிளம்பணும். சார் விளையாட்டுக்கு சொன்னீங்களா?
ஆக மொத்தம் ஸ்கூல் லைஃப் முடிஞ்சு எங்க பிள்ளைங்க எல்லாம் வெளியே வர்றதுக்குள்ள எங்க சொத்தை எல்லாம் கரைக்காம விட மாட்டீங்க.
சார் அப்படியெல்லாம் இல்லை சார், ஒரு முந்நூறுரூவா தானே சார். நீங்கள் பெரிய கோடீஸ்வரர், ஒரு முந்நூறுரூவாக்கெல்லாம் கணக்கு பார்க்கலாமா?
அது சரி, முந்நூறு ரூபான்னா உங்களுக்கு லேசா இருக்கோ?
அப்படி இல்லை சார், நானே சம்பளத்துக்கு தான் வேலை பார்க்குறேன். முந்நூறுரூவாங்கிறது எனக்கும் பெரிய காசு தான். இருந்தாலும் குழந்தைங்களோட சந்தோஷம்னு வரும்போது முந்நூறுரூவாயெல்லாம் கணக்கு பார்க்கலாமா?
ஆஹா,
ஆ ஆமாம் சார்.
ஓகே ரைட், நான் யோசிச்சு சொல்றேன். இப்போ வாகாவை அனுப்புறீங்களா? நாங்க கிளம்புறோம்.
ஆ okay sir.
குட்டி பிள்ளை போகலாமாடா?
போகலாம்பா. சுக்கி ஃப்ரெண்ட் பாய் பாய் வாகா. போகலாம்பா.
போலாம்டா கண்ணா, போலாம். அப்பாடா, எப்படியோ வாகா குட்டி முன்னாடி அவங்க மிஸ் கிட்ட நல்லபடியா பேசியாச்சு. இனி நைட்டு அவங்க கிட்ட பேசினாதான் சாப்பிடுவேன், சாரி கேட்டாதான் சாப்பிடுவேன்னு அடம்பிடிக்க மாட்டான்.
என்னடா இது, நேற்று நைட்டு நம்ம பேசின பேச்சுக்கு இன்னைக்கு ஸ்கூலுக்கு வந்து இருக்கிற கோவத்துக்கு நம்மளை தூக்கி தொங்க விட்டுருவாருன்னு நினைச்சேன். அமைதியா சாஃப்டா பேசிட்டு போயிட்டாரு. நேற்று நைட்டு நம்ம பேசின பேச்சுக்கு கோவத்துல கொந்தளிச்சுக்கிட்டு இருப்பாருன்னு தான் நானே இன்னைக்கு ரொம்ப சாஃப்டா பேசினேன். இப்படின்னு தெரிஞ்சிருந்தா கொஞ்சமாவது எகிரி பேசி இருந்திருப்பனே. சரி, நாளைக்கெல்லாம் மாட்டாமல போவாரு நம்மகிட்ட, அப்ப பாத்துக்கிடுவோம். நான் இவர் கூட இப்படி நின்று பேசுறத ராஜு மட்டும் இப்ப பாத்துருக்கணும், என்னை கொன்னே போடுவான். பச்சை கிளி பாடும், பறந்து பறந்து ஓடும், உச்சி கிளையில் ஆடும், உலுக்கி உலுக்கி ஆடும்,
அழகுடா என் செல்லம். அப்புறம்
கொண்டு மாம்பழம் தேடும், கூண்டில் அடைத்தால் வாடும்.
சுச்சோ, ஆமாடா தங்கம், கூண்டுக்குள்ள அடைச்சு வச்சுட்டா வாடி போயிரும்.
ஆமாப்பா.
இந்த பாட்டு தான் இன்னைக்கு மிஸ் சொல்லி கொடுத்தாங்களா கிளாஸ்ல?
ஆமாப்பா.
வேற என்ன பண்ணாங்க என் வாகா செல்லம்?
நம்பர்ஸ் தமிழ்ல படிச்சோம்.
ஆ சரி, எத்தனை வரைக்கும் தெரியும்?
ஐந்து.
ஐந்தா? அடேங்கப்பா.
ஒன்று, இரண்டு, நான்கு, மூன்று, ஐந்து.
மூன்றுக்கு அடுத்து தான் நான்கு. இங்கிலீஷ்ல த்ரீக்கு அடுத்து தானே ஃபோர் வரும். த்ரீ தான் மூன்று, ஃபோர்னா நான்கு.
ஆ சரிப்பா.
வேற என்ன பண்ணீங்க?
விளையாண்டோம்.
என்ன விளையாண்டீங்க?
குட்டி குட்டியா சர்க்கிள் இருக்கும். அந்த சர்க்கிள்குள்ள நம்பர்ஸ் இருக்கும். அந்த நம்பர்ஸ்ல இருந்து ஒன் டூ த்ரீன்னு ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி குதிச்சு குதிச்சு போகணும். அப்படியே போய்கிட்டே இருக்கணும்.
ஆஹா, அப்புறம் அப்புறம் என்ன பண்ணீங்க?
அப்புறம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டோம்.
ஸ்நாக்ஸ் சாப்பிட்டீங்க. அப்புறம் என்ன பண்ணீங்க?
பில்டிங் பிளாக்ஸ் வச்சு வீடு கட்டணும்.
அடேங்கப்பா, எவ்வளவு படிச்சிருக்காங்க என் குட்டி பிள்ளை.
தம்பி பெரிய வீடு கட்டிட்டான்ப்பா.
அப்படியாப்பா?
அப்பா ஆபீஸ் இருக்கும் இல்லப்பா, அது மாதிரி பெருசா தம்பி கட்டுனான்.
அப்படியாடா கண்ணா, சூப்பர் டா செல்லம்.
பா,
என்னப்பா?
கிளி எப்படிப்பா இருக்கும்?
கிளி எப்படி இருக்கும்? எல்லா பறவை மாதிரி தான் இருக்கும்.
அது கிரீன் கலர்ல இருக்குமா?
ஆமா, கிரீன் கலர்ல இருக்கும்.
நம்ம பேசுனா அது பேசுமா நம்ம கூட?
ஆ, சொல்லி கொடுத்தா பேசும்.
நம்ம கூட அது விளையாடுமாப்பா?
ஆ, விளையாடும்.
அப்பா, தம்பிக்கு அது மாதிரிக்கு ஒரு கிளி வேணும்.
எது மாதிரிக்கு?
பச்சை கிளி பாடும், பறந்து பறந்து ஓடும், அந்த கிளி மாதிரிக்கு.
ஆஹா, சுக்கி வேலைய காட்டிட்டா குட்டி பிள்ளைகிட்ட.
அந்த மாதிரி கிளின்னா மரத்துல இருக்கும், காட்டுக்குள்ள இருக்கும்.
அது வீட்டுக்குள்ளேயுமே வளர்க்கலாமாப்பா?
ஆ, வளர்க்கலாமே.
அப்பா, தம்பி அது மாதிரி ஒரு கிளி வளர்ப்பான்.
அது அது டஸ்ட் அலர்ஜி நிறைய வரும்டா தங்கம், உனக்கு அது சேராது.
தம்பிக்கு அது மாதிரி வேணும்.
இப்படி திடீர்னு கிளி வேணும்னு கேட்டா அப்பா என்னடா தங்கம் செய்வேன்?
தம்பி அப்பா தம்பிக்கு எதுனாலும் வாங்கி கொடுப்பாங்க.
<laughs> வாங்கி கொடுப்பாங்க. கிளி கேட்டா நான் என்ன பண்றது? அது உனக்கு செட் ஆகாதுடா கண்ணா. அது ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அது ஒரு மாதிரி டஸ்ட் அலர்ஜிடா. பேர்ட்ஸ் கிட்ட இருந்து ஒரு டஸ்ட் கிரியேட் ஆகும். அது உனக்கு சேராதுடா கண்ணா.
சேரும்.
என்ன சேரும்? உங்களுக்கு எல்லாம் தெரியுமாக்கும்?
அப்பா, தம்பிக்கு ஒரு கிளி வேணும். தம்பிக்கு விளையாடுறதுக்கு யாருமே இல்ல. தம்பி கிளி கூட விளையாடுவான். கிளி வேணும்பா.
அப்பா இருக்கேன்லடா கண்ணா, உங்க கூட விளையாடுறதுக்கு. நீங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து பாட்டி கூட விளையாடுங்க. சாயங்காலம் அப்பா வந்ததுல இருந்து நைட்டு குட்டி பிள்ளை தூங்குற வரைக்கும் அப்பா உங்க கூட விளையாண்டுக்கிட்டு தானே இருக்கேன்.
அப்பாவும் கிளி கூட விளையாடுங்கப்பா. தம்பியும் தம்பி அப்பாவும் கிளி கூட விளையாடுவோம்.
சரி, அப்பா பேர்ட்ஸ் விற்கிற கடைக்கு போறேன். அங்க நல்ல கிளியா பார்த்து ஒரு கிளி வாங்கிட்டு வரேன், சரியா?
சரிப்பா.
சார்,
என்ன காளி?
எங்க வீட்டுல கூட ஒரு கிளி இருக்கு சார். நல்லா பேசும், நல்லா விளையாடும். நான் வேணா கொண்டு வந்து தரட்டா?
அப்படியா?
ஆமா சார். இப்ப நீங்க புதுசா கிளி வாங்குனீங்கன்னா அது பழகுறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். திடீர்னு சின்ன பிள்ளைய கொத்தி வச்சாலும் வச்சிரும். ஆனா எங்க வீட்டுல இருக்கிற கிளி நல்லா பழகுன கிளி சார். நல்லா பேசும், நல்லா விளையாடும். நம்ம சொல்லி கொடுக்கறதெல்லாம் சொல்லும் சார்.
அப்பா, தம்பிக்கு அந்த கிளிய வாங்குவோமாப்பா?
அப்படியா காளி சொல்ற?
ஆமா சார், நான் கொண்டு வந்து தாரேன். நீங்க ஒரு ரெண்டு நாள் வச்சு பாருங்க. பிடிக்கலைன்னா என்கிட்ட கொடுத்துருங்க சார். பிடிச்சிருக்கு பழகிக்கிடுச்சுன்னா வச்சுக்கோங்க, நீங்களே வச்சுக்கோங்க.
சரி, கொண்டு வா பாப்போம்.
ஆ சரிங்க சார். நாளைக்கு காலையில வேலைக்கு வரும்போது கொண்டு வரேன் சார்.
அப்பா, தம்பிக்கு இப்பவே வேணும்.
அதான் நாளைக்கு கொண்டு வரேன்னு சொல்றாங்கல்ல, அடம் பிடிக்க கூடாது என்னப்பா, நாளைக்கு கொண்டு வரட்டும்.
அப்பா, இப்பவே பா தம்பிக்கு.
இது என்னடா ராஜா, புதுசா நீ ரொம்ப பிடிவாதம் பிடிக்கிற வர வர. காளி, நீ நாளைக்கு காலையில வேலைக்கு வரும்போதே கொண்டு வாப்பா.
ஆ சரிங்க சார்.
சும்மா சும்மா தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் பிடிவாதம் பிடிக்க கூடாது என்னப்பா, நாளைக்கு கொண்டு வருவாங்க. ஏய் வகா குட்டி பிள்ளை, இங்க பாரு.
மாட்டேன்.
இப்ப எதுக்கு நீ தேவையில்லாம அழுதுட்டு இருக்க? இங்க பாரு, அப்பாவை பாரு.
மாட்டேன்.
ராஜா இங்க பாருடா செல்லம், இங்க பாரு, அப்பாவை பாரு. சும்மா சும்மா அழக்கூடாது, அழுதா காய்ச்சல் வருதுல்ல குட்டி பிள்ளைக்கு, அழுகை நிறுத்துங்க. நீ இப்படி எல்லாம் அடிக்கடி அழற ஆளே கிடையாது, இப்ப வர வர ரொம்ப அழறடா குட்டி.
சார் ஸ்கூலுக்கு போறான்ல சார், நாலு பிள்ளைகளை பார்க்கறான்ல, அவங்க கூட பழகுறான்ல சார், அதனால அப்படித்தான் சார் இருப்பான்.
இல்ல காளி, எதுக்குமே முன்னாடி எல்லாம் அழமாட்டான்.
ஆமா சார், இவ்வளவு நாள் உங்க கைக்குள்ளேயே வச்சு வளர்த்துருப்பீங்க. இப்ப மொதல் தடவையா ஸ்கூலுக்கு வர்றான்ல சார், ஸ்கூலுக்கு வந்து நாலு பிள்ளைகளோட பழகுறான்ல சார், அப்ப குணம் கொஞ்சம் கொஞ்சம் மாறதான் சார் செய்யும். உங்க அளவுக்கு நான்லாம் உங்களுக்கு அட்வைஸ் பண்றேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா எங்க வீட்டு பக்கம் சின்ன பிள்ளைங்க ரொம்ப ஜாஸ்தி சார், அதை வச்சுதான் சொல்றேன். பிள்ளைங்க நம்ம கண்ட்ரோல்ல இருக்கும்போது நம்ம சொல்றதையெல்லாம் கேட்டுக்கிட்டு சமத்தா இருப்பாங்க. நம்ம சொல்றது மட்டும்தான் அவங்களுக்கு வேத வாக்கா இருக்கும். அதுவே நாலு பிள்ளைங்க கூட பழகி அவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிட்டாங்கன்னா சரி, அது வேற மாதிரி போயிரும் சார்.
அதுக்காக எதுக்கெடுத்தாலும் பிடிவாதம் பிடிச்சா எப்படி?
இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைல்ல சார். இப்போ தம்பியை வீட்டில் விட்டுட்டு உங்களை ஆஃபீஸில் விட்டுட்டு நான் வேணா வீட்டுக்கு போய் கிளியை எடுத்துட்டு வரேன் சார். ஒவ்வொரு பிள்ளைய ஒரு சொன்னடியும் கேட்காம எதுக்கு எடுத்தாலும் அழுது அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. குட்டி பிள்ளை அப்படியெல்லாம் இல்லைல்ல சார், எல்லா விஷயத்துலையும் சமத்தா இருக்கான். என்னம்மா அவனுக்கு விளையாட ஆள் இல்லை, அதனால கிளி வேணும்னு கேட்கறான். இதெல்லாம் ஒரு விஷயமா சார்? எங்க வீட்டில் இருக்கு, நான் கொண்டு வந்து தாரேன். இதெல்லாம் ஒன்றும் பெருசுபடுத்தாதீங்க சார், பிள்ளைய சமாதானப்படுத்துங்க. இப்ப குட்டி பிள்ளைக்கு வீட்லயோ இல்ல அக்கம் பக்கத்துலயோ விளையாடுறதுக்கு சின்ன பசங்க யாராவது இருந்தாங்கன்னா ஸ்கூல் விட்டு வந்த உடனே அந்த பிள்ளைகளை தேடி போயிடுவான் விளையாட. அப்படி யாரும் இல்லை, நீங்களும் பிள்ளைய வெளியே அனுப்ப மாட்டேங்கிறீங்கல்ல சார். அதான் சரி வீட்டுல கிளி இருந்தாலாவது அது வாட்டுக்கு பேசிக்கிட்டு பாடிக்கிட்டு இருக்கும்ல. நான் எடுத்துட்டு வந்து தாரேன் சார், நீங்க பிள்ளைய சமாதானப்படுத்துங்க.
சரிப்பா, அழாத, அதான் எடுத்துட்டு வந்து தரேங்கிறாங்கல்ல. ம், அழக்கூடாது சரியா?
சரிங்கப்பா.
வர வர ரொம்ப கள்ள நடிப்பு நடிக்க பழகிட்ட, யார்கிட்ட இருந்து பழகுறேன்னு தான் தெரிய மாட்டேங்குது.
அது ஒரு கள்ளி இருக்கா, அவகிட்ட இருந்து தான் பழகுறான்.
மாமா, அந்த கிளிக்கு பேர் என்னது?
அதுக்கு பேரா? அதுக்கு பேரு சிட்டுன்னு வச்சிருக்கோம். உனக்கு பிடிச்சிருந்தா அதையே வச்சுக்கோ, இல்லைன்னா வேற ஏதாவது வச்சுக்கோ.
சிட்டு.
நல்லா இருக்கே வாகா குட்டி கூப்பிடும் போது அந்த பேரே நல்லா இருக்கு.
சிட்டு என் ஃப்ரெண்ட்.
கூட்டிட்டு வந்துருவோம், கூட்டிட்டு வந்துருவோம்.
பா, தம்பிக்கு ரெண்டு ஃப்ரெண்ட். சுக்கி ஃப்ரெண்ட் ஒன்னு, சிட்டு ஃப்ரெண்ட் டூ.
ஆமாப்பா, ஹாப்பி ஆயிப்போ.
ஹாப்பி.
சரிடா ராஜா, நீ சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா இருந்தா அதை விட எனக்கு வேற என்ன வேணும்?
அதுதான் எங்களுக்கும் வேணும். அதுக்கு தான் சுக்கி இவ்வளவு பிளான் பண்ணி அந்த கிளியை உள்ள கொண்டு வர பாக்குறா.
Chittu friend, Chittu friend வர போறார்.
வெண்ணிலா மேம், மதுரையில் இருக்கிற எங்களோட பிரான்ச் ஹாஸ்பிட்டலுக்கு லெட்டர் கொடுத்தனே, வச்சுருக்கீங்களா? எஸ் மேம், வச்சுருக்கேன். கண்டிப்பாக மதுரைக்கு ஷிஃப்ட் ஆகியே தான் ஆகணுமா? ஆமாம் மேம், எனக்கு அங்கே தான் ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சிருக்கு. ஓகே, எப்போ மதுரைக்கு மூவ் ஆக போகிறீங்க? இன்னும் ஒரு ஒன் வீக்கில் கிளம்பிடுவோம். வீடெல்லாம் பார்த்தாச்சு. அப்பாவுக்கு கொஞ்சம் நடக்க முடியணும்ல, ட்ரெயின் ஏறுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும், அதுக்கு தான். சரி, அப்பாவுக்கு டேப்லெட் எதுவும் வேலை வேலைக்கு கொடுக்கறதுக்கு மறந்துடாதீங்க. அதெல்லாம் பார்த்துக்கிறேன் மேம். நானுமே அங்கே எங்களோட சீஃப் டாக்டருக்கு மெயில் பண்ணியிருக்கேன். நீங்கள் போய் இந்த லெட்டர் கொடுத்த உடனே உங்களை பார்த்துக்குவாங்க. ஓகே மேம், ரொம்ப thanks. நீங்கள் இன்னும் ஒரு வாரம் இங்கே தானே இருக்க போகிறீங்க? அதுக்குள்ளே ஒரு டூ டைம்ஸ் ஃபிசியோதெரப்பிக்கு வந்துருங்க. அப்புறம் மதுரைக்கு போனதுக்கப்புறமும் வீக்லி டுவைஸ் ஃபிசியோதெரப்பி பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. Okay ma'am, sure. கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல மெல்ல நடக்க வைங்க, ரொம்ப கஷ்டப்படுத்திட வேண்டாம். கண்டிப்பாக மேம், கண்டிப்பாக. புது ஊர், புது இடம், தண்ணி சேராது, வயசானவர் கொஞ்சம் பார்த்துக்கங்க, உடம்பு வேற முடியாமல் இருக்காரு. மதுரை போய் சேர்ந்ததும் ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு விசிட் கொடுத்துருங்க, சரியா? ஓகே மேம், கண்டிப்பாக போயிடுறோம். ஓகே, அஸ் எ டாக்டராக என்னோட சைடில் இருந்து என்ன அட்வைஸ் கொடுக்கணுமோ நான் கொடுத்துட்டேன். இனிமேல் அப்பா நல்லபடியாக க்யூர் ஆகுறது உங்கள் கையில் தான் இருக்குது, பார்த்துக்கங்க. கண்டிப்பாக மேம், பார்த்துக்கிறேன். ரொம்ப thanks. சரி, take care sir, get well soon.
Ah, thank you ma'am, thank you.
சரி வெண்ணிலா மேம், நான் வரேன். எஸ் மேம், வாங்க.
ஏன் வெண்ணிலா, மதுரைக்கு போயே ஆகணுமா?
கண்டிப்பா போயே ஆகணும்பா. வீடெல்லாம் பார்த்து அட்வான்ஸும் கொடுத்தாச்சு.
நீ தேவையில்லாத வேலை பாக்குற. ஏற்கனவே அவங்க வீட்டுக்கு போனதுக்கே என் காலை உடைச்சு படுக்க வச்சுட்டாருன்னு சொல்ற. இப்ப மதுரைக்கு போனா என்ன ஆகும்?
என்ன ஆகுமோ அது ஆகும். ஆனால் உங்களுக்கு இனிமேல் ஒன்றும் ஆகாது, அதுக்கு நான் கேரண்டி. மாமா பார்த்துக்குவார் எல்லாத்தையும். மாமா காதில் அந்த விஷயத்தை போட்டாச்சுல்ல, இனிமேல் எம்கேக்கு உங்களை தொடுறதுக்கு தைரியம் வராது.
மதுரைக்கு போய் சேர்ந்ததும் முதல்ல நான் அவங்க வீட்டுக்கு போகணும். உன் மாமாவை பார்த்து பேசணும்.
நீங்கள் மாமாவை போய் பார்க்கணும்னு அவசியமே இல்லை. மதுரைக்கு நம்ம வந்து இறங்குனதுமே மாமா உங்களை பார்க்கறதுக்கு வந்துருவாரு.
வரட்டும், நான் அவர்கிட்ட பேசணும்.
பேசுங்க.
சரி, ஆபீஸ்ல எல்லாம் ஓகே தானே?
எல்லாம் ஓகேப்பா. இங்கே ஒரு வாரம் இருந்து அதான் சொன்னாங்கல்ல ஒரு ரெண்டு பிசியோ பண்ணணும்னு, பண்ணிட்டு உங்களுக்கு கொஞ்சம் நடக்க முடிஞ்சதும் கிளம்பிடலாம். ட்ரெயின் ஏறிடுவீங்கல்லப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்பதான் எல்லா வசதியும் ட்ரெயின்ல இருக்கே.
ஆமாப்பா, சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் தான், சீக்கிரம் போயிடலாம்.
ம், எனக்கு என்னமோ மதுரைக்கு போறதுக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
ஒன்றும் பயப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும்.
சரி, என்னமோ சொல்ற, பாப்போம். ஹாஸ்பிட்டல் பில் எல்லாம் செட்டில் பண்ணியாச்சா?
அதெல்லாம் உங்களை கொண்டு வந்து சேர்த்த அன்னைக்கே எம்கே கட்டிட்டாரு.
ஆமா, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல.
எதுக்குமே குறைச்சல் இல்லைப்பா. அவருக்கு கோபம், வேற ஒன்றும் இல்லை.
கோவம் தான் இருக்க வேண்டியதுதான். அது எத்தனை வருஷத்துக்கு?
நம்ம பண்ணின வேலை அப்படி, அதனால அவருக்கு பாதிப்பு அதிகம். அப்போ கோபம் இருக்கத்தானே செய்யும். அவங்க இடத்துல நீங்கள் இருந்து பாருங்க, அப்பதான் தெரியும்.
சரி, கிளம்புவோமா?
ஆ போகலாம்ப்பா. டாக்ஸிக்கு சொல்லியிருந்தேன், வாசல்ல நிற்கும்னு நினைக்கிறேன். அப்படியே வாங்க, மெதுவாக போகலாம்.
வகா பாடும் பாட்டு கேட்டு தலையாட்டு. சிட்டு பாட்டு பாடு. அப்பா
என்னப்பா?
சிட்டு, நான் சொல்றதெல்லாம் செய்துப்பா.
ஆமா பாத்தீங்களாப்பா, நல்லா பாடுதே.
குட் சிட்டு, பாடு. Good, very good.
அப்புறம்
சிட்டு வாங்க சொல்லு.
சிட்டு வாக்கா குட்டி சொல்லுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாப்பா. சிட்டு, நீ என்ன சாப்பிடுவ? என்ன சொல்லுற?
சிட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிடும், மிளகா சாப்பிடும்னு நினைக்கிறேன். காளி மாமா கிட்ட சிட்டுவுக்கு என்னென்ன கொடுக்கலாம்னு கேட்டு கொடுக்கலாம், சரியா?
ஆ சரிப்பா.
யாருப்பா?
இந்நேரத்துல யார் கால் பண்ணுவாங்க? உன் டார்லிங் தான். டே தம்பி, ப்ரோ சாப்பிட்டியா? சாப்பிட்டாச்சுடா, தூங்க போறோம். நீ என்ன பண்ற? எனக்கு இந்த ஒர்க் முடிய போகுது ப்ரோ, வீட்டுக்கு கிளம்ப போறேன்.
டார்லிங்.
ஹாய் டார்லிங், என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன். சிட்டு கூட விளையாண்டுட்டு இருக்கேன்.
சிட்டுவா? அது யாரு?
சிட்டு, சிட்டு என் சிட்டு ஃப்ரெண்ட்.
ப்ரோ என்ன ப்ரோ சிட்டுனா யாரு? ஒரு கிளியை வச்சு விளையாண்டுட்டு இருக்காண்டா, அந்த கிளி பேரு தான் சிட்டு. கிளியா? கிளி யார் கொண்டு வந்து கொடுத்தது? அது நம்ம டிரைவர் காளி இருக்கா அப்படி இல்ல, அவங்க தான். பிளடி ராஸ்கல், காலையில அவன்கிட்ட இந்த கிளியை வீட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடாதுன்னு நான் சொன்னேன். அதையும் மீறி அவன் இந்த கிளியை வீட்டுக்குள்ள கொண்டு வந்து பிள்ளைகிட்ட விளையாட வேற விட்டுருக்கானா? எது? என்னடா தம்பி என்ன சொல்ற? காலையில காலை இந்த வீட்டுக்குள்ள கொண்டு வந்தா அப்படியா? ஆமா ப்ரோ, நான் கேமரால பாத்துட்டு இருந்தேன். இந்த கிளியை ஷோல்டர்ல வச்சு வீட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டு இருந்தான். நான் அந்த கிளியெல்லாம் வீட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடாது, பிள்ளைக்கு சேராதுன்னு சொல்லி திருப்பி கொண்டு போக சொன்னேன். அது எப்படி திரும்ப வீட்டுக்குள்ள வந்தது? நான் சொல்லியும் கேட்காம அவன் எப்படி திரும்ப வீட்டுக்குள்ள கிளியை கொண்டு வரலாம்? நீ சொன்னையா கொண்டு வர சொல்லி? ப்ரோ லைன்ல இருக்கியா? ஆ இருக்கேன்டா தம்பி, இருக்கேன். எப்படி ப்ரோ அந்த கிளி வந்தது? இல்ல இல்ல, அவன் என்கிட்ட கேட்டான், இந்த மாதிரி கிளி வேணுமா சார், வீட்டுல ஒன்று இருக்குன்னு. நான் தான் கொண்டு வர சொன்னேன். நீ ஒன்றும் டென்ஷன் ஆகாத. நீ தான் கொண்டு வர சொன்னேன்னா அப்புறம் இப்போ எப்படி என்கிட்ட தெரியாத மாதிரி கேட்ட? ஒர்க் டென்ஷன்ல மறந்துட்டேன்டா, விடு விடு. ப்ரோ என்னமோ தப்பா இருக்கு. நீ எதைனாலும் சந்தேகத்தோடயே பார்க்காத, ஃப்ரீயா விடு, நான் பாத்துக்கிறேன். இல்ல ப்ரோ, நம்ம வீட்டு பிள்ளை மேல அவனுக்கு என்ன இவ்வளோ அக்கறை? நான் தான் கொண்டு வர சொன்னேன்னு சொல்றேன்ல, ஃப்ரீயா விடு. சரி பாத்துக்கோ, கேர்ஃபுல்லா இரு. ம் நான் பாத்துக்கிறேன். அம்மா நீ என்னமோ ஆகாத வேலையா பாத்துக்கிட்டு இருக்க போல. நான் என்ன ப்ரோ பண்ணேன்? வெண்ணிலா ஃபோன் பண்ணாங்க. அவங்க அப்பனுக்கு காலை உடைச்சு விட்டும் அடங்க மாட்டேங்கிற பாத்தியா? ஃபர்ஸ்ட் அவ நம்பரை பிளாக் பண்ணு ப்ரோ. நீ கொஞ்சம் அடங்குறியா? நான் பாட்டுக்கு நான் உண்டு என் வேலை உண்டுன்னு செவனேன்னு தான் இருக்கேன். அவ தான் சும்மா சும்மா வந்து என்ன சீண்டிட்டே இருக்கா. நீ செவனேன்னு இருக்கிறவன் அப்ப அப்படியே இருக்க வேண்டியதுதானே? அந்த பொண்ணு யார் கல்யாணம் பண்ணிக்கிட்டா உனக்கு என்ன? எதுக்கு அந்த மாப்பிள்ளை கிட்ட எல்லாம் தப்பு தப்பா பேசி தேவையில்லாத வேலையெல்லாம் பாக்குற? உனக்கு வேண்டான்னா நீ விலகி இருக்க வேண்டியதுதானடா. அது எப்படி ப்ரோ அப்படி லேசா விட்டுற முடியும்? பாவம் அவனும் நம்மள மாதிரி ஒரு ஆம்பளை தானே. ஏதோ என்னால முடிஞ்சது அவங்க ஃபேமிலியில இருந்து அந்த பையனை காப்பாத்தி விட்டுருக்கேன். அதுக்கு நீ எனக்கு thank பண்ணணும். ஆமா, நீ பண்ண வேலைக்கு உனக்கு thank பண்ணுவாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் நான் நல்ல காரியம் தான் ப்ரோ பண்ணியிருக்கேன். நீ பண்றது உன் உள் மனசுக்கு சரின்னு பட்டா சரிடா தம்பி. கண்டிப்பா கண்டிப்பா நான் சரியான காரியம் தான் பண்ணியிருக்கேன். அந்த பையனை அந்த குடும்பத்துக்கிட்ட இருந்து நான் சேவ் பண்ணியிருக்கேன். அதுக்கு அவன் தான் எனக்கு thank பண்ணணும். உங்க ரெண்டு பேரையும் என்ன சொல்றது என்ன பண்றதுன்னு எனக்கு புரியல. நீ இந்த விஷயத்துல தலை கொடுக்காத ப்ரோ. நீ ஃப்ரீயா ரிலாக்ஸா பிசினஸ பாரு.
வாகா கூட ஜாலியா இரு, ஹாப்பியா இரு, அவளை நான் பாத்துக்கிறேன். இல்ல இல்ல, இதெல்லாம் எனக்கு சரியா படல. உனக்கு பிடிச்சிருந்தா அந்த பொண்ணை கட்டிக்கோ, பிடிக்கலன்னா அந்த பொண்ணை விட்டு விலகிரு. அதை விட்டுட்டு தேவையில்லாம அந்த பொண்ணோட லைஃப்ல குறுக்க போய் போய் நிக்காத. ஆ ஓகே ஓகே ப்ரோ, பாத்துக்கலாம் பாத்துக்கலாம், பாய். நான் அப்புறமா பேசுறேன். டார்லிங் பாய்.
Bye darling.
வச்சுட்டான். சொல் பேச்சு கேட்டு பழக்கமே கிடையாது.
டார்லிங்க்கு சித்துவ பிடிக்கலப்பா.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லப்பா. அப்பா அப்பாத்த சொன்ன மாதிரி பேர்ட்ஸ் கிட்ட இருந்து கொஞ்சம் டஸ்ட் கிரியேட் ஆகும், அது உங்களுக்கு சேராது. அதுக்காக தான் டார்லிங் அப்படி சொல்றாரு.
அப்பனா சித்துவ டார்லிங்க்கு பிடிக்குமா?
ஓ எஸ், பிடிக்கும்.
அப்பனா சரி. சித்து பாடு.
அப்படின்னா காலையில வேலைக்கு வரும்போதே காளி இந்த கிளியை கொண்டு வந்திருக்கான். தம்பி அதை பார்த்துட்டு சத்தம் போட்டு திருப்பி கொண்டு போக சொல்லியிருக்கான். கரெக்டா இன்னைக்கு கிளாஸ்ல வாகாவோட மிஸ்ஸும் கிளி பாட்டு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஏத்த மாதிரியே குட்டி பிள்ளையும் கிளி வேணும்னு கேட்டு அடம் பிடிச்சு இப்ப கிளி வீட்டுக்குள்ளேயும் வந்துருச்சு. அப்போ இந்த கிளிக்கு சொந்தக்காரங்க? Something is wrong.